இன்றைக்கி வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் கேஎல்கான கெஸிங்கும் போடுறோம், டியருக்கான கெஸிங்கும் போடுறோம் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை பேரும் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நண்பா நம்மளுக்கு பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங்கை பார்த்துட்டு பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு ஆறு ஒன்பது ரிசல்ட் நண்பா. ஒரு மணிக்கு நம்ம பார்த்திங்கன்னா இங்கே போர்டு மட்டும்தான் நம்ம போர்டு வச்சுருந்தோம். போர்டில் மட்டும் நம்மளுக்கு பிசி ஒரு பாஸ் நண்பா. இது நம்மளுக்கு இன்றைக்கி சொல்ல வேண்டாம் நண்பா. நம்ம பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு என்னென்ன போடல நண்பா. நம்ம டேரெக்டாக பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை நம்ம பார்த்தலாம் நண்பா. நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மணி டியருக்கு வச்சுருந்தீங்கன்னா ஆல் போர்டு ஒன்று ஒன்பது, ஏ போர்டு ஏழு ஜீரோ, ஏபிஏசி பிசிக்கான பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ஒன்று ஒன்பது ஏழு ஜீரோ ஏழு அஞ்சு ஏழு ஒன்பது நாலு ஜீரோ ரெண்டு ஒன்பது அஞ்சு நாலு நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்கோட நம்பர் ஆறு ஜீரோ அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்று ஜீரோ நண்பா. நண்பா நாளைக்கு நம்ம நேற்று மிஸ் பண்ணதுனால நாளைக்கு கம்பல்சரி இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு மெத்தடு குலுக்கல் முறை எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க நண்பா. நாளைக்கு அதனால் எல்லா மெத்தட்லையும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு போட்டிருக்கேன் நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு நல்ல இதில் ஒரு வெற்றி இருக்குது. பாக்ஸை பாருங்கள் நண்பா. நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று ஏழு ஒன்பது மூணு ரெண்டு மூணு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு ஒன்று ரெண்டு அஞ்சு ஒன்பது நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பர் ஏழு ஒன்பது ஜீரோ ஒன்பது நாலு அஞ்சு ஏழு நாலு ஜீரோ நண்பா. நண்பா நம்ம எப்பொழுதும் நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பர் பவரில் மிஸ் ஆகுறதுனால நான் பவரு இப்போ மிஸ் ஆகாமல் நான் எடுத்து வச்சுருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பு வந்திருந்தால் எடுத்து போட்டு ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நண்பா நம்மளுக்கு பிசினாச்சும் நல்ல ஒரு வெற்றி இருக்கும். நம்ம இதில் வந்து பாக்ஸை மட்டும் நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணினாலும் சரி, ஆல் போர்டையும் பாக்ஸையும் பாக்ஸையும் நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் தான் நண்பா நம்மளுக்கு அடிச்சிருக்குது. நம்ம தொடர்ந்து நம்ம பாக்ஸில் ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. ஆனால் நல்ல ஒரு நம்ம வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. கேஎல் பாருங்கள் நண்பா. கேஎல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆல் போர்டு ரெண்டு அஞ்சு, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஏழு நாலு, ஏபிஏசி பிசிக்கான பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ஆறு நாலு மூணு ரெண்டு ஏழு மூணு ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு எட்டு நாலு ஏழு நாலு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆறு நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நண்பர் ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆறு நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம கேஎல்லையும் இப்போ நம்ம வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கோம் நண்பா. கேஎல்ல பார்த்தாலும் நம்ம தொடர்ந்து நம்ம இப்போ வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாலு நாளாக இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் நண்பா. ஆல் போர்டு பாஸு. அதே இங்கே பாருங்கள் நம்மளுக்கு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிருக்கும். இதை பாருங்கள் நம்மளுக்கு ஒரு நம்பர் தான் நண்பா மிஸ் ஆகிருக்கும். எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஷோ உட்காரலன்னா அடுத்த ஷோவில் நம்மளுக்கு கம்பல்சரி நம்ம அடிச்சுக்கணும் நண்பா. நம்ம கேஎல் இப்போ நம்ம நல்லா guessing வருது நண்பா. நல்லா நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல் போர்டு எல்லாமே நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் தெரியும். நாளைக்கும் இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா நம்மளுக்கு.
நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா பாக்ஸை பாருங்கள் நண்பா. பாக்ஸு ரெண்டு ஏழு மூணு அஞ்சு நாலு எட்டு ரெண்டு ஆறு நாலு எட்டு நாலு ஏழு ரெண்டு அஞ்சு எட்டு நாலு ரெண்டு ஒன்பது ஒன்பது மூணு ஒன்று எட்டு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு நண்பா. அந்த க்ரீன் கலர்லாம் இறங்கி வச்சுருக்கோம் பாருங்க நண்பா. நாளைக்கு ஆனால் நம்ம க்ரீன் கலரில் டபுள்ஸ் வரும்னு சொல்லியிருந்தோம். அதேமாரி டபுள்ஸு இறங்கியிருக்கு நண்பா. நம்ம நாலு சோலு ஏதோ ஏழு சோலு சொல்லியிருந்தோம். நம்மளுக்கு ஆறு மணி சோலு பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு ஜீரோ இறங்கியிருக்கு நண்பா. நாளைக்கு அதனால தான் நம்ம க்ரீன் க்ரீன்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். நாளைக்கு எனக்கு கன்ஃபார்மாக இதுலேருந்து வரும்ன்ட்டு தோணுது நண்பா. இந்த ஆறு நம்பர்லேருந்து நம்மளுக்கு கம்பல்சரி மூணு நம்பரு இல்லைன்னா ரெண்டு நம்பர் நம்மளுக்கு உட்காந்து தோணுது நண்பா. கம்பல்சரி நாளைக்கு நம்மளுக்கு ஒரு கேஎல்ல நல்ல நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஆல் போர்டையும் ஆல் போர்டும் பாக்ஸையும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நீங்கள் பாக்ஸையும் ஆல் போர்டையும் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு கிடச்சும் நண்பா. ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு இவ்வளோ தான் நண்பா. ஆனால் இதுலேருந்து நாளைக்கு நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி இருக்குது. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரை வச்சு அவங்க தினமும் வின்னிங் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க நண்பா. எல்லாம் குலுக்கல் முறையில் பார்த்தே அவங்க guessing எடுக்கிறாங்க நண்பா. நம்ம அப்படியும் எடுக்கலாம். ஏன்னா நம்ம மெத்தடு வந்துக்கிட்டே இருக்கிறப்போ இதில் நம்ம வின்னிங் அடிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ புதுசாக மெத்தடு போட்டோம்னா அதில் நம்மளுக்கு கிடைக்காதுங்கிறதுனால நம்ம பழைய மெத்தட்லேயே விளாண்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு நம்ம தொடர்ந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குலுக்கல் முறையில் பார்த்தீங்கன்னாலும் ட்ரா நம்பரை வச்சு நேற்றுலாம் நல்ல ஒரு வின்னிங் அடிச்சிருக்காங்க நண்பா. ட்ரா நம்பர்லேருந்து ஃபுல்லாகவே உட்காந்துருச்சு நண்பா. நம்மளும் ட்ரா நம்பர்லேருந்து நம்ம எடுத்து போட்டோம்னா இந்த மெத்தட் மாறிட்டுனா மறுபடியும் நாளைக்கு ஒரு நாளைக்காக இந்த தொடர்ந்து ஒரு ஆறு ஆறு நாள் நம்மளுக்கு அடிக்குதுன்னா அந்த ஒரு நாளைக்காக மெத்தடை மாற்றினோம்னா நம்மளுக்கு அடுத்த நாள் அடுத்த வாரம் ஃபுல்லாக நம்மளுக்கு அதில் ரெண்டு ஷோ மூணு ஷோ அப்படியே மாறிடும் நண்பா. அதனால தான் அதே பழைய மெத்தட்லேயே நம்ம போட்டுகிட்டு இருக்கோம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. அதில் நண்பா ஆறு மணிக்கு பாருங்கள். நேற்று நம்மளுக்கு ஆறு மணிக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு நாளைக்கு மிஸ் ஆகாது நண்பா. நம்மளுக்கு வாரத்தில் ஒரு நாள் மிஸ் ஆகும், அடுத்த நாள் நம்ம எடுத்துருவோம். ஒரு சோலை விட்டுருந்தாலும் அடுத்தடுத்த சோலை நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னாலும் ஆல் போர்டுக்கு பாருங்கள் மூணு ஆறு பி ஏ போர்டு எட்டு எட்டு ஒன்று ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா மூணு ஆறு மூணு ஒன்று எட்டு ஒன்று அஞ்சு ஒன்று ஏழு மூணு ரெண்டு மூணு ரெண்டு ஜீரோ ஒன்று ஆறு நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நண்பர் ஜீரோ எட்டு எட்டு அஞ்சு மூணு அஞ்சு நண்பா. நண்பா நாளைக்கு நம்மளுக்கு இதில் ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ஆல் போர்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, பாக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. பாக்ஸை பாருங்கள் நண்பா, அஞ்சு ஆறு மூணு எட்டு ஒன்று ஜீரோ ஜீரோ மூணு நாலு ஏழு ஒன்று ஒன்பது ஒன்று மூணு ஏழு அஞ்சு மூணு ஏழு மூணு ஏழு ஆறு ஏழு நாலு ஆறு ஜீரோ ஒன்று அஞ்சு நண்பா. நண்பா நாளைக்கு இதில் நம்மளுக்கு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா வர வர கம்மியாக நம்பர் கொடுக்குறோம். கம்மியாக நம்பர் கொடுத்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு எப்படி இருந்தாலும் ஏபிபிசி உட்காருது, பாக்ஸும் உட்காருது நண்பா. நம்மளுக்கு மூணுமே உட்காருது. நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால நல்ல தெளிவான ஒரு guessing எடுத்திருக்கேன் நண்பா. நாளைக்கு இதுலேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நண்பா மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. எட்டு மணிக்கு பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு ரெண்டு ஆறு, ஏ போர்டு ஆறு எட்டு, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மூணு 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 ஆறு ஒன்று எட்டு ரெண்டு எட்டு மூணு ஆறு ஏழு ஏழு ஆறு ஜீரோ ஆறு எட்டு ஜீரோ எட்டு ஒன்று ஒன்பது நண்பா. நண்பா நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது நண்பா. அதனால் நான் டபுள்ஸில் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் எடுத்து போட்டு ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம எட்டு மணி ஷோ ஒரு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு, நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நாளைக்கு கம்பல்சரி நம்மளுக்கு இதில் எடுக்கிறோம். பேட்டர்ன் எல்லாத்தையுமே மாற்றி போட்டு நாளைக்கு கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நீங்கள் நாளைக்கு கம்பல்சரி இதில் ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். நம்ம ரெண்டு ஷோ விட்டாலும் இன்னும் ரெண்டு ஷோவில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் தெரியும். ஏபிஎஸ்சி பி பாக்ஸை பாருங்கள். மூணு மூணு ஏழு மூணு ஒன்று ரெண்டு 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 எட்டு மூணு மூணு ஆறு எட்டு ஒன்று மூணு ஏழு ஏழு ஒன்று நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு ஆறு ஜீரோ ஏழு ஆறு ஜீரோ ரெண்டு அஞ்சு மூணு எட்டு ஜீரோ மூணு ஆறு நண்பா. நண்பா நாளைக்கு நம்மளுக்கு கம்பல்சரி இதில் ஒரு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்மளுக்கு ரெண்டு நம்மளுக்கு ஒரு நாள் மிஸ் ஆனால் அடுத்த நாள் நம்ம தொடர்ந்து நம்ம எடுத்துருவோம்னு தெரியும். நேற்று நம்மளுக்கு உட்காந்துச்சு நண்பா, இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்ச் வீடியோ நண்பா. Thank you நண்பா.